என்ன இங்க ஒரு கூட்டம்? நம்ம விழுந்தவன கை தட்டுறாங்க.
செய்தி கொண்டு வந்திருக்கேன், நான் செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா? எங்க?
வார வாரம் வெள்ளிக்கிழமை வர மாதிரி வெள்ளிக்கிழமையான நிறைய படங்களும் வருங்க. அதில் ஒரு சில படம் நல்லா ஓடும், ஒரு சில படம் சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது. ஃபால்ஸ் ரிவ்யூஸ்லாம் கேட்டு உங்கள் வீக்கெண்டை கஷ்டப்படுத்துறதை விட்டுட்டு நம்ம சேனலில் நல்ல ரிவ்யூஸ் கேட்டு இந்த வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுங்க.
சூப்பர்.
அப்படி இந்த வாரம் வெளிவந்த படங்கள்ல நல்ல இடத்த பிடிச்சிருக்கிறது meiyazhagan, hitler, அப்புறம் devara. இந்த 3 படத்தோட ரிவ்யூஸ் அண்ட் ரேட்டிங்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம meiyazhagan படத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 96 படத்தை இயக்குன பிரேம்குமார் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. இதுல நடிகர் கார்த்தி, அரவிந்த் சாமி, தேவதர்ஷினி, ஸ்ரீதிவ்யா அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. 96 படம் நம்மளுக்கு எப்படி ஒரு ஃபீல் குட் மூவியா இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த படமும் இருக்கு. நல்ல உறவுகளை பத்தி இந்த படம் சொல்லுது. கார்த்தி அரவிந்த் சாமிக்கு இடையில இருக்க காம்போ நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட சொந்த ஊர்ல சொத்துக்களெல்லாம் வித்துட்டு வெளியூர்ல போய் இருக்கிற ஒருத்தர் 20 வருஷம் கழிச்சு அதே ஊருக்கு ஒரு விசேஷத்துக்காக திரும்ப போறாரு. அங்க நடக்கிற தேடல், எண்ணம், ஞாபகம், உறவுகள், உறவுகளோட தேடல் அப்படின்றத பத்தி தான் இந்த படம் சொல்லுது. இதுல அரவிந்த் சாமியோட கேரக்டர் ஒரு இன்ட்ரோவர்ட்டா, அதாவது ஒரு தயக்கத்திலே இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. கார்த்திகோட கேரக்டர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டா காட்டியிருக்காங்க. அவரு ஒரு அதிகமா பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரியும் ஒரு நல்ல கிராமத்து மனிதர் மாதிரியும் காட்டியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க உறவை ரொம்ப அழகாவே காட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அந்த தஞ்சாவூர் அப்படின்ற அந்த இடத்த ரொம்பவே அழகாவும் காட்டியிருக்காங்க. 20 வருஷம் கழிச்சு அந்த ஊருக்கு அரவிந்த் சாமி போயிட்டு அங்க நடக்கிற தேடல்களை ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. அவருக்கு இருக்கிற தயக்கம், எண்ணங்கள், ஞாபகம் அப்படின்னு ஒவ்வொரு ஃப்ரேமும் ரொம்ப அழகாவே இருக்கு. படம் பார்க்கும்போது நம்மளுக்கு அதோட கனெக்ட் பண்ண முடியுது. ஒரு சிலருக்கு இந்த படம் வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரியும் லேக் இருக்கிற மாதிரியும் தோணலாம். ஆனா நம்ம கிராமத்துல வளர்ந்த ஒரு சிலருக்கு இது வந்து ஒரு நல்ல மூவியாவே இருக்கும். அதாவது கிராமத்துல வளர்ந்து படிச்சு ஒரு வெளியூர்ல போய் வேலை பார்க்குற ஒருத்தர் இந்த படத்தை பார்க்கும் போது நல்லா ரிலேட் பண்ணிக்க முடியும். இந்த வீக்கெண்ட் உங்க ஃபேமிலியோட போய் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல படம்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் 4 out of 5. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் devara. இது ஒரு தெலுங்கு டப் மூவிங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து கொரட்டல சிவா. இந்த படத்துல ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூர், சைஃப் அலிகான்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டியூரேஷன் 3 ஹவர்ஸ்ங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, கடலுக்கு பக்கத்துல இருக்க ஒரு 4 கிராமங்க. அந்த 4 கிராமத்து மக்களும் அந்த கடல்ல வர கண்டெய்னர்ஸ்ல இருக்க பொருட்களை திருடி அவங்க லைஃபை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திருட்டு கூட்டத்தோட தலைவர் தான் வந்து devara. அந்த devara வந்து ஒரு கட்டத்துல நான் திருடி வித்த பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு தவறான ஆயுதம் அப்படின்றத உணர்ந்து அந்த திருட்டை நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறமேட்டு அந்த கிராமத்து மக்களுக்கும் அவருக்கும் இடையில ஒரு சில பிரச்சனைகள்லாம் போகுது. அந்த பிரச்சனைகள்லாம் என்ன, அதுக்கப்புறம் அவர் என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறாரு, என்ன ரியாக்ட் பண்றாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. லாஜிக் பார்க்குறவங்களால இந்த படத்தை கனெக்ட் பண்ணிக்க முடியாது. இது வந்து ஒரு நோ லாஜிக் படம், ஒரு நல்ல மாசான தெலுங்கு படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபீவர் சாங், அந்த ஃபீவர் சாங்க்கு முன்னாடி வர அந்த 5 மினிட்ஸ் அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்துல வர இன்டர்வல் அப்புறம் கிளைமேக்ஸ் இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அனிருத்தோட மியூசிக் படத்தை தூக்கி நிறுத்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு சின்ன மாசினை கூட அவரோட மியூசிக்கால ரொம்ப பிரம்மாண்டப்படுத்திருக்காரு. ஜூனியர் என்டிஆர் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு. அவரே தமிழ் டப்பும் பண்ணியிருக்காரு. ஜான்வி கபூர் பத்தி பெருசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வடிவேல் காமெடியில வர வாமா மின்னல்ற மாதிரி அவங்க வந்துட்டு போயிடுறாங்க. இதுல இந்த படத்துக்கு பார்ட் 2 வேற இருக்கு. லாஜிக் பார்க்காதவங்க, சும்மா மாசா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். ஒன் டைம் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல படம். இந்த வீக்கெண்ட் நீங்கள் மாசா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா இந்த படத்துக்கு போகலாம். இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் 2.5. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் hitler. இந்த hitler படத்தோட இயக்குனர் தனா SA. Vijay Antony, Gautham Vasudev Menon, Redin Kingsley, Riya சுமன்லாம் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். இந்த படத்தோட டியூரேஷன் வந்து 2 hours 10 மினிட்ஸுங்க. ரெடின் கிங்ஸ்லியோட காமெடி அங்கங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பல இடங்களில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து ஒரு போலீஸாக வராரு இந்த படத்தில். அவரோட ரோல் அவர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் ஆண்டனி வழக்கம் போல் ஒரே மாதிரியான ஒரு தோற்றத்தில் வரனால கொஞ்சம் போர் அடிக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் ரியா சுமன் பற்றி சொல்லணும் அப்படின்னா, எதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த லவ் போர்ஷன்லாம் வருது, எதுக்கு சாங் இருக்குது அப்படின்னு தான் நமக்கு தோணுது. மற்றபடி கதை ரொம்ப நல்லாவே போகுது. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, ஒரு மலை கிராமம், அந்த மலை கிராமத்து மக்கள்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் ஒரு ஆற்றை கடந்து தான் போகணும். அந்த ஆற்றுக்கு நடுவில் ஒரு பாலம் போடணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான உத்தரவும் வந்துருச்சு, அதுக்கான மணியும் சாங்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு அமைச்சர் வந்து அதை என்ன பண்ணுறாங்க, அந்த மணியை வந்து பதுக்கி வச்சிடுறாங்க. அந்த பதுக்கப்பட்ட பணம் வந்து விஜய் ஆண்டனி மீட்கிறாரா, மீட்டு அந்த அந்த பாலத்தை கட்டுறாரா அப்படின்றது தான் கதை. இதை ரொம்ப நல்லாவே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு சில இடத்துல லேக் அடிக்குது, ஆனால் கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே முடிச்சிருக்காங்க. ஒன் டைம் பார்க்கக்கூடிய படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் 1.5 இல்லை 2 கொடுக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் இந்த வீக்கெண்ட் எந்த படத்துக்கு போவீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செய்தி கொண்டு வரேனுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் செய்தி கொண்டு வரேனுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.